ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லஞ்ச் காம்போவில் என்னென்ன செய்ய போகிறோன்னா, நல்லா சூடான சாதம், அப்புறம் பீன்ஸ் பொரியல். இது வந்து வெண்டைக்காய் ஃப்ரை கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி. அப்புறம் கொடமிளகா சாம்பார், அப்புறம் தயிர். இன்றைக்கி இந்த ரெசிபியெல்லாம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு 200 கிராம் பருப்பை 2 வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 தக்காளி, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து தண்ணி வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் நல்லா போனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பருப்பை வந்து லைட்டாக இந்த மாதிரி கரண்டியில் மசிச்சிங்கன்னா அது நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ சாம்பார் தாளிக்க கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் சும்மா லைட்டாக வதங்கினதும் இந்த டைமில் நம்ம கொடமிளகா சேர்த்துக்கலாம். கொடமிளகா பெரிய கொடமிளகாயை ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கோங்க. கொடமிளகா சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பருப்பு வேக வைக்கும் போது வேறு 2 தக்காளி சேர்த்து தான் வேக வச்சோம். அதனால் ஒரு தக்காளி போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த குக்கர் சூட்லேயே இருக்க மாதிரி ஊற்றிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சாம்பாரை கொதிக்க விடலாம். இப்போ நான் சோறு வச்சுக்கிறேன். சோறு வைக்க 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கில் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டால் சோறு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பீன்ஸ் பொரியல் தாளிச்சிக்கலாம். அதுக்கு கடாயில் தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல், அப்புறம் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
பீன்ஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு லைட்டாக கிளறிட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். பீன்ஸ் வெந்து வந்துடும். இப்போ வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு 5 காஷ்மீரி மிளகா, 5 நார்மல் மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பீன்ஸ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிற வேண்டியது தான். தேங்காய் பூ போட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறிக்கோங்க. தேங்காய் போட்டு அடுப்பு ஆன்லேயே இருக்கக்கூடாது, கொலஸ்ட்ரால் இருக்கும், அதுக்காக. இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம புளி தண்ணி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக சாம்பார் பொடி சேர்த்தா சாம்பாரில் கட்டி கட்டியாக நிற்கும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து கரைச்சி நம்ம சேர்க்குறதுனால கரெக்டாக இருக்கும். சாம்பாரில் வந்து கட்டி கட்டியாக இருக்காது. இப்போ அது வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ கடாயில் ஃபஸ்ட்டு வெண்டைக்காய், நான் ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. 5 நிமிஷம் வதக்குனதும் கொஞ்சம் அப்படியே கலர் மாதிரி லைட்டாக வதங்கி வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், வெண்டைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா வதக்கி விடுங்க. இதோட வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம அப்படியேவும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேரும். இப்போ சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சிடலாம். சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ வெண்டைக்காய் வேறு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். இந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வரணும். இது வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சாம்பாருக்கும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரை இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வதக்கிட்டு நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியேவும் சிம்லேயே வச்சு நம்ம வேக விட போகிறோம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வெண்டைக்காய் நல்லா சுருங்கி வெந்து வந்திருக்கும். இதை கிளறி நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.